Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி கடந்த நவம்பர் 18ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் ரிலீஸ் ஆச்சு. இந்த டாக்குமெண்ட்ரிக்கு மக்கள் மத்தியிலிருந்து கலவையான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குது. அதாவது உண்மையிலேயே நயன்தாரா ரொம்ப சாதாரணமான ஒரு குடும்பத்திலிருந்து வந்து சினிமா துறையில கஷ்டப்பட்டு போராடி இவ்வளோ பெரிய இடத்துல ஒரு லேடி சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த அந்தஸ்துக்கு வந்திருக்கிறாங்க, சாதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குரூப்பும், நயன்தாரா எவ்வளவு கோடி சம்பாதிச்சோம் தன்னுடைய கல்யாணத்தை கூட இப்படி காசுக்கு வித்து பணம் கிடைக்குதுன்னா என்ன வேணா பண்ணுவாங்களா அப்படின்னு தனுஷுடைய ரசிகர்கள் உட்பட சில பொதுமக்களும் பேசுகிறத சோசியல் மீடியாக்களில் கேட்க முடியுது, நிறைய கமெண்ட்டுகளை பார்க்க முடியுது. ஸோ இந்த நெட்ஃப்ளிக்ஸில் இந்த டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய சர்ச்சை இந்த டாக்குமெண்ட்ரி சம்பந்தமா ஏற்பட்டுச்சு. இந்த டாக்குமெண்ட்ரியில நயன்தாரா நடித்த விக்னேஷ் சிவன் இயக்கத்துல வெளியான நானும் ரவுடி தான் அந்த படத்தோட பிஹைண்ட் the scenes video பயன்படுத்தப்பட்டிருந்தது. எந்த விஷயம் நானும் ரவுடி தான் படத்தோட ப்ரொடியூசரான தனுஷ்க்கு டாக்குமெண்ட்ரியில ட்ரெய்லர் மூலமா தெரிய வந்திருக்கு. தன்னுடைய பர்மிஷன் இல்லாம, முறையான அனுமதி இல்லாம இதை நயன்தாரா பயன்படுத்தி இருக்காங்கன்னு சொல்லி அந்த வீடியோ கிளிப்பை 24 மணி நேரத்துல நீக்கணும், இல்லைன்னா 10 கோடி நஷ்டஈடு நீங்க கொடுக்கணும்னு சொல்லி லீகலா நோட்டீஸ் விட்டார் தனுஷ். நயன்தாராவும் தனுஷ் எங்க மேல இருக்கிற வன்மத்துலதான் இப்படி பண்றாரு, ஒரு 3 செகண்ட் வீடியோவுக்கு 10 கோடியை கேட்டிருக்கிறாரு. ஆடியோ லாஞ்சில தனுஷ் பேசுறதுல கொஞ்சம் கூட அவரே அப்படி ஃபாலோ பண்றது இல்லை, இருக்கிறது இல்லை, நல்ல மாதிரி நடிச்சு ஃபேன்ஸை ஏமாத்திட்டு இருக்கிறாரு. எங்க டாக்குமெண்ட்ரியை பார்த்தாவது அடுத்தவங்க சந்தோஷத்துல எப்படி சந்தோஷப்படலாம் அப்படிங்கிறத தனுஷ் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தனுஷை ரொம்ப கடுமையா தாக்கி பேசியிருந்தாங்க. தனுஷும் இதற்கு எந்த பதிலும் கொடுக்காத நிலையில டாக்குமெண்ட்ரியில கிட்டத்தட்ட 24 செகண்ட்ஸ் நானும் ரவுடிதான் படத்தோட பிஹைண்ட் the scenes பயன்படுத்தப்பட்டிருக்கிறது மறுபடியும் ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்குது. எந்த நிலையில தான் நயன்தாரா டாக்குமெண்ட்ரியில அவங்க நடிச்ச மூவியோட பிஹைண்ட் the scenes நிறைய யூஸ் பண்ண பர்மிஷன் கொடுத்த எல்லாருக்குமே, அதாவது எல்லா படத்தோட ப்ரொடியூசருக்கும் நன்றி தெரிவிச்சு ஒரு லெட்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற அந்த டாக்குமெண்ட்ரி வெளியாயிருச்சு. நான் நடிச்ச எல்லா படங்களுமே என்னோட வாழ்க்கையில முக்கியமான அங்கம் வகிக்குது. என்னோட இந்த திரைப்பயணத்துல நிறைய சந்தோஷமான தருணங்கள் இருக்குது. இதுல நிறைய படங்கள் என்னோட மனசுக்கு ரொம்பவே நெருக்கமானது. நான் அந்த படத்தோட காட்சிகள் என்னோட டாக்குமெண்ட்ரியில இடம்பெறணும்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன். நான் இந்த விஷயத்துக்காக ப்ரொடியூசர்ஸ்ட கான்டாக்ட் பண்ணி கேட்கும்பொழுது எந்தவித தயக்கமும் தாமதமும் இல்லாம NOCயை கொடுத்தாங்க. அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட்டை கொடுத்தாங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன். யார் யாருக்கு நன்றியை தெரிவிச்சிருக்காங்கன்னா, K Balachander, Subaskaran, Shahrukh Khan, Udhayanidhi, Chiranjeevi, Gnanavel Raja, Ishari Ganesh, AGS, Aadhi Raja, SR Prabhu இப்படி பலருக்கும் நன்றியை தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த லெட்டர்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கிளிப்ஸை பயன்படுத்த அனுமதி கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுடைய இந்த செயல் என்ன ரொம்பவே எமோஷனலா ஆக்கியிருக்குது. இதுக்கு கடைசி வரைக்கும் நன்றியோட இருப்பேன். நம்மளுடைய பயணம் இப்படியே தொடரட்டும். எப்போதுமே மற்றவங்க சந்தோஷத்துல சந்தோஷத்தை தேடணும். நன்றியுடன் நயன்தாரா அப்படின்னு சொல்லி நயன்தாரா லெட்டரோட இறுதியில மறுபடியும் மறைமுகமா தனுஷை தாக்கி பேசியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ரியை நீங்க சும்மாவா நெட்ஃபிளிக்ஸ்ல கொடுத்தீங்க, காசு வாங்கிட்டு தானே கொடுத்தீங்க, தனுஷ்ட மட்டும் நீங்க எப்படி ஃப்ரீயா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷோட ஃபேன்ஸ் பயங்கரமா சண்டை போடுறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம நயன்தாரோட ஃபேன்ஸும் புதுசா ஒரு கிளிப்பிங்ஸை தூக்கிட்டு வர்றாங்க. அது என்னன்னா, எதிர்நீச்சல் படத்துல தனுஷ்காக நயன்தாரா ஃப்ரீயா ஒரு சாங் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பார். அந்த வீடியோ தூக்கிட்டு வந்துட்டு தனுஷ்காக நயன்தாரா எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணியிருக்கிறாரு, நீங்க ஒரு 3-3 செகண்ட் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நயன்தாரா ஒரு படத்துல மிகப்பெரிய பிசினஸ்க்காக ஒரு சாங்கே ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருக்காங்க, நயன்தாரோடைய அந்த டாக்குமெண்ட்ரிக்கு தனுஷ் வந்து NOC வந்து ஃப்ரீயாவே கொடுத்துருக்கணும், ஆனா ஏன் அவர் செய்ய மாட்டேன்ட்டாரு, இந்த மனசு கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நயன்தாரா ஃபேன்ஸும் தனுஷ் ஃபேன்ஸும் அடிச்சுக்கிறத பார்த்துக்க முடியுது. எது எப்படியோ நயன்தாரா நினைச்ச மாதிரி Nayanthara beyond the fairy tale release ஆகும்போது சாதாரண ரிலீஸ் ஆகக்கூடாது, ஒரு ஹைப்போட ரிலீஸ் ஆகி சக்சஸ்ஃபுல்லா பார்வையாளர்களை திருப்திப்படுத்தணும்னு நயன்தாரா நினைச்சாங்க. அது நடந்துட்டு வருது அப்படிங்கிறது உண்மை. நன்றி, வணக்கம்.